aaha Kalyanam சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கோடீஸ்வரி ராஜலட்சுமி கிட்ட போயிட்டு, இங்கே பாருங்க சம்மந்தியம்மா, இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மகா மகான்னு எத்தனை டைம் கூப்பிட்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இதை கேட்டு ராஜலட்சுமி வந்துட்டு, மகா இல்லைன்னா இந்த வீட்டில் எதுவுமே நடக்காதுன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களா? இங்கே பாருங்க, மகாவே நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ரூமுக்குள்ளவே வச்சுக்கோங்க, நானே இந்த வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ராஜலட்சுமி சொல்கிறாங்க. இதை கேட்டு கோடீஸ்வரி இருந்துட்டு, சரிங்க, நான் மகாவை கீழே வர விடாமல் நான் மேலேயே பார்த்துக்கிறேன், இங்கே இருக்கிறவங்க மகான்னு கூப்பிட்டா நீங்களே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே மகா மகான்னு ஒவ்வொருத்தராக கூப்பிடுறாங்க. இதை பார்த்து ராஜலட்சுமி இருந்துட்டு, எதுக்காக நீங்கள் அவ்வளவே கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு ரொம்பவே கோவத்தில் பேசிட்டு இருக்காங்க. இப்போ ராஜலட்சுமிக்கு சாமியார் கால் பண்ணி, அம்மா விஜய் தம்பியோடைய கல்யாணத்து நாளுக்கு நாள் குறிக்கணும், அவங்களுடைய ஜாதகம் இருந்தா கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்ப ராஜலட்சுமி வந்துட்டு மகா அப்படின்னு